இருள் சூழ்ந்த ஒரு சிறிய குடிசை. ஒரு சிறுவன் தனது பாட புத்தகத்தைக் கொண்டு மெழுகுவர்த்தி ஒளியில் படிக்க முயல்கிறான். ஆனால் அந்த மெழுகுவர்த்தியும் அணைந்து விடுகிறது. அவன் கனவுகளோ இன்னும் உயிரோடு இருக்கின்றன. இரவு நேரம். அனைவரும் உறங்கும் வேளையில் அந்த சிறுவன் தனது புத்தகங்களை எடுத்து தெருவிளக்கின் கீழ் அமருகிறான். அவனிடம் இல்லை மின்சாரம், இல்லை வசதி. ஆனால் அவனிடம் இருந்தது ஒரே ஒரு ஆயுதம், உழைக்கும் மனம். அவனை பார்த்து பலர் கடந்து செல்கிறார்கள். ஆனால் யாருக்கும் கவலையில்லை. இருளில் பிறந்த கனவு தெருவிளக்கில் வளர்கிறது. அந்த பாதையில் ஒரு நன்றாக உடை அணிந்த மனிதர் வந்தார். அவர் அந்தச் சிறுவனை கவனமாக பார்த்தார். சிறுவனின் கண்களில் ஒளி இருந்தது, வறுமையையும் மீறும் ஒளி. அவர் சற்று நேரம் நின்று பார்த்தபோது அந்தச் சிறுவனின் உழைப்பே அவரை உருகச் செய்தது. மனிதர்: பையா, இவ்வளவு இரவில் இங்கே படிக்கிறாய், ஏன் வீட்டில் படிக்கல? சிறுவன்: எங்கள வீட்ல மின்சாரம் கிடையாது ஐயா, ஆனா நான் படிக்கணும். ஒரு நாள் பெரிய பொறியாளராகணும். அதான் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் விடமாட்டேன். மனிதர்: உன் உழைப்பும் உன் தன்னம்பிக்கையும் உன்னை வெற்றியாளனாக்கும். நீ நிச்சயம் உன் கனவை அடைவாய். மறுநாள் அந்த மனிதர் சிறுவனின் வீட்டில் சோலார் விளக்கை பொருத்தி வைத்தார். இப்போது சிறுவன் தன் வீட்டில் பிரகாசமான ஒளியில் படிக்கிறான். அவனது முகத்தில் சந்தோஷம், மனதில் நம்பிக்கை. ஒரு சிறிய கருணை ஒரு வாழ்க்கையை மாற்றிவிடும். ஒளி மட்டும் இல்ல, எதிர்காலத்தையும் கொடுக்கும்.